நாவல் தொடர் தொலைதூர கனவு பாகம் நான்கு. நான் தமிழ் கூட கொஞ்சம் பேசணும். சத்யன் குரல் கேட்டு நிமிர்ந்தார் வாசுதேவன். தமிழ் மலரின் முகத்தை பார்த்தார். இருவரும் மாணிக்க விநாயகர் சந்நிதியிலிருந்து நடந்து வந்து கொண்டிருந்தார்கள். மாலை வாக்கிங் இருவரும் தான் வருவார்கள். அங்கிருந்து ஆண்டாள் வீதி திரும்பும் வழியில் ஒரு காஃபி குடித்து விட்டு வருவார்கள். இன்றும் அப்படி வரும்போது எதிரில் வந்து நின்றான் சத்யன். நீங்க போங்க மாமா, நான் பேசிட்டு வந்துடுறேன். தனியாக வரணுமேம்மா. நான் கூட வர்றேனே. நீ நிரந்தரம் இல்லையே என்றார் வாசுதேவன். மாமா ப்ளீஸ் என்றாள் தமிழ்மலர். சரி என்று விலகி நடந்தார் வாசுதேவன். நடந்து கொண்டே பேசலாமா, இல்லை ஒரு இடம் பார்த்து உட்கார்ந்துக்கலாமா என்று கேட்டான் சத்யன். இப்படி ஒரு ஓரமாக உட்கார்ந்து கொள்ளலாமே. இருவரும் மெதுவாக நடந்து வந்து வழக்கமாக வரும் காஃபி ஷாப்பில் அமர்ந்தார்கள். எனக்கு காஃபி, உனக்கு என்றான் சத்யன். எனக்கு ஒரு ஐஸ்கிரீம் மட்டும் போதும் என்றாள் தமிழ்மலர். தொண்டை கட்டிக்காதா? ஒரு நாள் தானே, தொண்டைக்கு பாதுகாப்பு வேண்டுமல்லவா? வீட்டில் போய் வெந்நீர் குடிச்சா சரியாக போயிடும். அவளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துவிட்டு சத்யன் மெதுவாக சாரி தமிழ் என்றான். அவன் எதற்கு சொல்கிறான் என்று புரிந்தது என்றாலும் பதில் சொல்லாமல் மௌனமாக இருந்தாள். உன்னை ஏமாத்தணும் ஒதுக்கணுங்கிற எண்ணம் எனக்கு இல்லை. ஆனால் ரொம்ப நாளிலிருந்து என் மனசு உன்னிடம் ஒட்டலை. ஒருவேளை நீ கூடவே வளர்ந்ததால ஒரு ஈர்ப்பு எனக்குள்ள இல்லாமல் போயிடுச்சோ என்னவோ. ஆனால் ஸ்வேதாவை பார்த்ததும் எனக்குள் எழுந்த அந்த பட்டாம்பூச்சி உணர்வுகளை எப்படி சொல்வது என்று தெரியவில்லை. புரிகிறது, காதல் என்பது படிப்படியாகவும் வரலாம், பார்த்தவுடனேயும் வரலாம். ஆனால் யாரிடம் மனது ஒன்றும் என்பது அந்த இறைவன் சித்தம். ஆமாம் தமிழ், கட்டாயத்தின் மூலம் காதலை வரவழைக்க முடியாது. எனக்கு புரிகிறது சத்யன், நீங்கள் செஞ்சதை நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். உங்கள் மனசுக்கு பிடித்த ஒரு பெண்ணை மணந்து கொண்டீர்கள். ஆனால் அதில் அப்பா அம்மாவை அவமானப்படுத்தி விட்டீர்கள். உண்மைதான், அம்மாவுக்கு என்னை பற்றி நிறைய கனவுகள். கனவு என்றால் அது சாதாரணமானது அல்ல சத்யன். அவர்களுடைய ஒரே மகன். உங்களை மாலையும் கழுத்துமாக பார்க்க வேண்டும் என்ற எத்தனையோ கனவுகள் அவர்களுக்குள் இருக்கும் அல்லவா? நீங்கள் ஸ்வேதாவை காதலிக்கும் போதே அவர்களிடம் சொல்லியிருக்கலாம். இல்லை என்னிடம் சொல்லியிருந்தால் கூட நான் அவர்களிடம் பேசி சம்மதிக்க வைத்திருப்பேன். ஏனென்றால் உங்களுக்கு என்மேல் விருப்பமில்லை எனும்போது அதை வற்புறுத்தி அடையக்கூடாது. இதுதான் என்னுடைய கொள்கை. சத்யன் மௌனமாக இருந்தான். எப்படி அம்மாவை சமாதானப்படுத்துவது என்று தெரியவில்லை. காலம்தான் பதில் சொல்லும் என்றாள் தமிழ். எல்லாவற்றையும் காலத்தின் கைகளில் ஒப்படைத்து விடுங்கள். எந்த காலம் அந்த காலம் நமக்கு எது நல்லதோ அதை கொண்டு வந்து சேர்க்கும். இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்பதை விட எனக்கு எது நல்லதோ அதை கொண்டு வந்து சேர் என்று கேட்டுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு எது நல்லதோ அதை கொடுக்கும். சத்யன் தலை குனிந்தான்.
நான் உங்க அளவுக்கு படிக்கல. இந்த திருச்சியை தாண்டி நான் வெளியில் எங்கும் போனதும் இல்லை. என்றாலும் உங்களுக்கு ஒரே ஒரு அறிவுரை மட்டும் கூற விரும்புகிறேன். சொல்லு தமிழ். எந்த ஒரு காலத்திலையும் பெற்றவர்களின் உணர்வுகளை நோகடிக்க வேண்டும் என்று நினைக்காதீர்கள். அத்தையும் மாமாவும் உங்களை பொறுத்தவரையில் மிகவும் ஆசையும் பாசமுமாகத்தான் வளர்த்தார்கள். உங்களை எதற்காகவும் கண்டித்ததில்லை. உங்களின் எந்த ஆசைகளையும் மறுத்தது கிடையாது. ஒவ்வொரு வீடு மாதிரி பையன் தனக்கு அடிமை, தன் சொல் பேச்சு கேட்டுதான் நடக்க வேண்டும் என்ற ஆணவம் அவர்களிடம் இல்லை. ஆனாலும் நீங்கள் புரிந்து கொள்ளாமல் ஒரு இதயத்தை சுக்கு நூறாக்கி விட்டீர்கள். இனி அதற்கு எந்த மருந்து போட்டாலும் ஒட்ட வைக்க முடியாது. தமிழ் இதமாக பேசினாள். நான் இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அம்மா என்கிட்ட முகம் கொடுத்து கூட பேசுவதில்லை. முடியாது சத்யன், உங்களை பார்க்கும்போதெல்லாம் அந்த உள்ளம் பொங்குகிறது. ஸ்வேதாவுக்கு தமிழ் தெரியவில்லை. எனவே அவளாலும் இந்த வீட்டில் ஒட்ட முடியவில்லை. என்னை கேட்டால் அவளுடன் நீங்கள் கிளம்புவதுதான் நல்லது. அப்போ நான் எப்பொழுது அவர்களை சமாதானப்படுத்துவது? அதற்கான சமயம் வரும். அப்பொழுது வாருங்கள். அவ்வப்போது அப்பாவோடு ஃபோன் செய்து பேசுங்கள். உங்களுடைய தவறை நீங்கள் உணர்ந்து வருந்துகிறீர்கள் என்பதை அவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். ஏனென்றால் பெற்றவர்களின் மனம் எப்போதும் எதையும் மன்னிக்கும். அவன் சட்டென்று தமிழ்மலரின் கையை இறுக பிடித்து கொண்டான். அவன் கண்ணில் இருந்து கரகரவென்று கண்ணீர் வடிந்தது. ரொம்ப தப்பு பண்ணிட்டேன் தமிழ். உண்மைதான். அப்பாவிடம் உண்மையை சொல்லி இருக்கலாம். மனதை எடுத்து கூறி அவர்கள் சம்மதத்தை வாங்கி காத்திருந்திருக்கலாம். அவசரப்பட்டுட்டீங்க. ஆனால் ஸ்வேதாவும் என்னை ரொம்ப வற்புறுத்த ஆரம்பித்து விட்டாள். அவளுக்கு வெளிநாடு செல்ல வேண்டும், அங்கு செட்டில் ஆக வேண்டும் என்று ஆசை. எனக்கும் அமெரிக்கா செல்ல வாய்ப்பு வந்திருக்கிறது. எனவே திருமணம் செய்து கொண்டால் ஜோடியாக செல்ல முடியும் என்பதால் அவள் என்னை வற்புறுத்த ஆரம்பித்து விட்டாள். ம். அவள் வீட்டிலும் அவளுக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பித்ததால் திருமணம் நடத்தியாக வேண்டிய கட்டாயம். அவர்கள் வீட்டில் ஒத்துக்கொண்டார்களா? ஆமாம், அவர்கள்தான் இப்பொழுது எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறார்கள். நல்லது, ஏதோ ஒரு பக்கம் உங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களே. அவர்கள் வெளிநாட்டில் இருக்கிறார்கள். அவர்களுமே கலப்பு திருமணம். எனவே அவர்களால் இந்த சமூக மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள முடிகிறது. ஆனால் அத்தையும் மாமாவும் இந்த திருச்சியிலேயே வாழ்ந்தவர்கள். அவர்களால் இதன் கலாச்சார விஷயங்களை தாண்டி வர முடியாது. இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற ஒரு நியதியோடு நேர்மையும் சத்தியமுமாக வாழ்பவர்கள். பிறர் மனதுக்கு மரியாதை தருபவர்கள். மற்றவர்கள் உணர்வுகளை மதிப்பார்கள். எனவே அவர்களாக மனம் மாறும் வரை நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். நான் இன்னும் மூன்று மாதங்களில் கிளம்பி விடுவேன். போயிட்டு வாங்க. இடம் மாறுதல் மனசுக்கும் ஒரு மாறுதலை கொடுக்கும் என்றாள் தமிழ்மலர்.
தமிழ்மலர் எழுந்தாள். போலாமா? இன்னும் ஏதானும் சொல்ல வேண்டியது இருக்கிறதா? இல்லை தமிழ். அப்பாகிட்ட என்னைப் பத்தி சொல்லி கொஞ்சம் எங்களுக்குள் ஏற்பட்டிருக்கும் இந்த விரிசலை நீதான் சரி செய்ய வேண்டும். என்னால் முடிந்ததை செய்கிறேன் இதமாக கூறினாள் தமிழ். இருவரும் மெதுவாக நடக்க ஆரம்பித்தார்கள். மறுநாள் காலையில் சத்யன் கிளம்பி விட்டான். ஸ்வேதா யாரிடமும் சொல்லாமல் மடமடவென்று போய் காரில் ஏறிக் கொண்டாள். லட்சுமி பூஜையறையில் அடங்கிக் கொண்டார். வீட்டு வாசலில் நின்று அம்மா என்று அழைத்தான் சத்யன். லட்சுமி திரும்பவில்லை. அந்த மனசை மேலும் நோகடிக்காத சத்யன் நீ கிளம்பு என்று வாசுதேவன் ஒரு பத்திரத்தை அவனிடம் நீட்டினார். என்னப்பா இது? நீ எங்களை வேண்டாமென்று ஒதுக்கினாலும் நாங்கள் உன்னை ஒதுக்கவில்லை. இது என்னுடைய சொத்து பத்திரம். உயில். இதில் என் காலத்திற்கு பிறகு இந்த வீடு உனக்கு சொந்தம் என்று எழுதியிருக்கிறோம். வீடு உன் பேரிலும் தமிழ் பேரிலும் இருந்தது. அதுதான் இப்போ இல்லையே அதனால் உன் பேர்ல மாத்தி எழுதியிருக்கிறேன். என்னப்பா இதெல்லாம் சத்யன் பதறினான். இல்லை சத்யன், இதுவரைக்கும் நீயும் தமிழும் வாழப்போகும் வீடு என்று நினைத்தேன். ஆனால் இது இனிமேல் உன் வீடு. தமிழ் மலருக்கு ஒரு நல்ல இடத்தில் மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் செய்து கொடுக்க வேண்டும். எனவே அதற்கு என்னுடைய சேவிங் பணத்தை எடுக்க உன் பர்மிஷன் வேண்டும். என்னப்பா இப்படியெல்லாம் என்னை அவமானப்படுத்துகிறீர்கள்? நீ செய்ததை விடவா? ப்ளீஸ் பா. பரவாயில்லை, நான் ரிட்டையர்ட் ஆகி வந்த பணம் இருக்கிறது. தங்கையின் விபத்து காப்பீடுக்கு வந்த பணமும் தமிழ்மலரின் பெயரில் இருக்கிறது. அவளுக்கு அதில் நகைகள் போட்டு ஒரு நல்ல இடமாக பார்த்து கல்யாணம் செய்து கொடுத்து விடுகிறேன். அதற்கு பிறகு எங்கள் வாழ்க்கை எங்கு இருக்க வேண்டுமோ அங்கு அமையட்டும். நல்லா இரு என்றார் வாசுதேவன். தமிழ் மலரின் திருமணத்திற்கு நானும் உதவி செய்கிறேன் என்றான் சத்யன். இல்லை வேண்டாம், அவளுக்கான வாழ்க்கையை நான் ஏற்படுத்தி கொடுக்கிறேன். நன்றி என்றார் வாசுதேவன். சத்யன் அவரையே பார்த்தான். போயிட்டு வாப்பா, உன் மனைவி காரில் காத்திருக்கிறாள் என்றார் வாசுதேவன். சத்யன் தலைகுனிந்து மெதுவாக காரில் ஏறிக்கொண்டான். வாசுதேவன் உள்ளே வந்து சிந்தனையோடு அமர்ந்தார்.